ஒரு பொண்ணை அவங்க அம்மா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாயிலேயே குத்துறாங்க, மிதிக்கிறாங்க, அடி வெளுக்கிறாங்க. அப்படி அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணுச்சு? அந்த பொண்ணு அந்த பொண்ணை பொண்ணு பார்க்க வரவங்க கிட்ட பேசுது. இங்கே வா, அங்கே போய் காப்பியை கொடுத்துட்டு கம்முன்னு நிற்கணும், எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் காப்பி தட்டை கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் அந்த பொண்ணு வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி அம்மாவே பதில் சொல்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு டவுட் வந்தது, இந்த பொண்ணுக்கு பேச வராதோ அப்படின்னு. ஏம்மா நீ பேச மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் அந்த பொண்ணு ஸ்லைட்டாக எமோஷன் ஆகி, ஏன் பேச மாட்டேன், நான் நல்லா பேசுவேன், சூப்பராக பாடுவேன், அதை விட சூப்பராக டான்ஸ் ஆடுவேன், இதெல்லாம் வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுவேன் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக சொல்லுது, ஏதோ அப்ரிசியேஷன் எதிர்பார்த்து. ஆனால் மாப்பிள்ளையோட அப்பா அரண்டு போகிறாரு. அந்த கோஷ்டியே கையில் வாங்கின காப்பி டம்ளரை வாயில் வைக்காமல் தரையில் வச்சுட்டு சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுறாங்க. அதனால தான் அந்த அம்மா முத்து முத்துன்னு முத்துறாங்க.